ஒரு பெரிய பலமே அந்த கட்சியினுடைய கட்டமைப்பு தான் அதுதான் அந்த கட்சியினுடைய ஒரு வேறு மாதிரி ஒரு அடிப்படை பலமே அதுதான் ஒரு ஆலமரம் மாதிரி ஒரு கட்சி ஒன்று வளரணும்னா அதுக்கான அந்த வேறுகளும் விழுதுகளும் ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லையா அப்படிதான் நம்மளுடைய இந்த அமைப்பை பலப்படுத்துகிற ஒரு வேலையை தான் இப்போ நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் தமிழ்நாடு முழுக்க மாவட்ட நிர்வாகிகள் எல்லாரையும் தேர்ந்தெடுத்து அறிவிச்சுட்டு இந்த நேரத்தில் நம்ம மேலே ஒரு கம்ப்ளைண்ட் அது என்னன்னா அதுதான் எனக்கும் புரியல நம்மளுடைய மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே வெறும் இளைஞர்களாகவே இருக்கிறாங்களாம் ஏன் இருந்த அறிஞர் அண்ணா அவர்கள் கட்சி ஆரம்பிச்சப்பா ஒரு பின்னாடி நின்றதும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சப்பா ஒரு பின்னாடி நின்னதும் வெறும் இளைஞர்கள் தான் அந்த தான் நைன்டீன் சிக்ஸ்டி செவன்லயும் அந்த ரெண்டு தேர்தல்லையுமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சது வரலாறு கம்ப்ளைண்ட் அது என்னன்னா நம்மளுடைய கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்களாம் அதே தான் இங்கேயும் கேட்குறேன் ஏன் வரக்கூடாதா சாதாரண குடும்பத்திலேருந்து வந்தவங்க தான் பெருசு பெருசா சாதிச்சிருக்கிறாங்க நம்மளுடைய கட்சி எளிய மக்களுக்கான கட்சி தானே அப்படி இருக்கும்போது நம்மளுடைய கட்சி நிர்வாகிகளும் எளிய குடும்பத்தை தான் இருப்பாங்க நம்மளுடைய கட்சி ஒன்றும் பண்ணையாறுகளுக்கான கட்சி கிடையாதுல்ல முன்னாடிலாம் அந்த காலத்துல பண்ணையாருங்க தான் பதவியில் இருப்பாங்க இப்போ கொஞ்சம் உல்ட்டா மாறிடுச்சு பதவியில இருக்கிறவங்களாம் பண்ணையாரா மாறிடுறாங்க மக்களுடைய நலனை பத்தியோ நாட்டோட நலனை பத்தியோ வளர்ச்சிகளை பத்தியோ எத பத்தவலைப்படாம பணம் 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 எந்தெந்த வழிகள் எந்தெந்த ரூட்லலாம் இப்படிப்பட்ட இந்த மைண்ட் செட் உள்ள இந்த பண்ணையாறுகளை அரசியலை விட்டே அகற்றுவதுதான் நம்மளுடைய முதல்